ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கற்பூரவள்ளி இலை போதும், ஐந்தே நாளில் நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை சளிக்கு ரொம்ப நல்லது, அது எல்லாருக்குமே தெரிந்தது. ஒருத்தருக்கு சளி பிடிச்சிருக்குன்னா உடனே நம்ம பாட்டிங்க சொல்லுவாங்க, அந்த இலைய வந்து ஒரு ரெண்டு இலை சாப்பிட்டுட்டு போய் தண்ணி குடிமா, சளி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு மருத்துவ குணம் கொண்டது இந்த கற்பூரவள்ளி இலை. ஆனா ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் மகத்துவம் கொண்ட இலை இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. இந்த கற்பூரவள்ளி இலையில வந்து ரோஸ்மரினிக் அப்படின்ற ஒரு அமிலம் வந்து இருக்குது. இது நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வீட்லயும் இந்த அமிலம் வந்து எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடியது. அதனால இந்த கற்பூரவள்ளி இலையை வைத்து நாம செய்யக்கூடிய பரிகாரம் பண வரவை பல மடங்கு அதிகரிக்கக்கூடியது. நிறைய பேரு பண பற்றாக்குறையினால நிறைய விதவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வர்றோம் நம்ம. அப்படி நம்ம பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அரு மருந்து, அரு மூலிகையாக விளங்கக்கூடியது இந்த கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலைக்கும் பிள்ளையாருக்குமே நிறைய தொடர்புகள் உண்டு. பிள்ளையாருக்கு அதீத பிரியமுடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை பதினொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க மாலையாக கட்டி விநாயகருக்கு சாத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் நினைத்தது நடக்கும். அந்த அளவுக்கு விநாயகருக்கும் இந்த கற்பூரவள்ளிக்குமே நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த கற்பூரவள்ளி இலையை பார்த்தீங்க அப்படின்னா அது பிள்ளையார மாதிரியே அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமானது விநாயகருக்கு, ரொம்ப பிரியமானது இந்த கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நாம இன்றைய தினம் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கற்பூரவள்ளி இலைகள் போதும். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து அஞ்சு கற்பூரவள்ளி இலையை வந்து சுத்தி வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அஞ்சு வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் அஞ்சு துண்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கற்பூரவள்ளி இலைகள் மீதும் ஒரு பச்சை கற்பூரம் வச்சுட்டு அஞ்சையும் அதே மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து எரிச்சிடுங்க. அப்போ இந்த பச்சை கற்பூரத்து மே கீழே இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலையும் வந்து எரியும். இந்த பச்சை கற்பூரமும் இந்த கற்பூரவள்ளி இலையிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பிரச்சனைகள், தடைகள் அனைத்தையுமே நீக்கும். அதனாலதான் ஒரு தட்டு எடுத்து அதுல அஞ்சு கற்பூரவள்ளி இலைய வச்சுட்டு அதற்கு மேல ஐந்து பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம ஏத்த சொல்றோம். இதை அப்படியே விட்டுடுங்க. இந்த தட்டு இந்த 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 புகையெல்லாம் வந்து நம்ம வீடு முழுவதும் அப்படியே அது மைல்டா வீசிக்கிட்டே இருக்கும். அந்த மணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி நீங்க அப்படியே விட்டுட்டு நீங்க மறுநாள் எழுந்திருச்சு அந்த கற்பூரவள்ளி இலையின் சாம்பல் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்யும்போது பண வரவு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக விரைவாகவே ஏற்படும். பணம் தாராளமாக உங்க கையில புழங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலையை வைத்து நாம செய்யக்கூடிய பரிகாரம் மிக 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 சக்தி வாய்ந்தது. இந்த செடி உங்க வீட்டுல இருந்தாலே உங்களுக்கு ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக நம்மளுக்கு பணம் சம்பந்தப்பட்ட சில செடிகள் இருக்கிறது. நான் இதுல வீட்டுல என்னென்ன செடிகள் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தனியா ஒரு பதிவு போடலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் எந்தெந்த செடிகளை உங்க வீட்டுல வச்சா பணம் வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கற்பூரவள்ளி இலை நம்முடைய வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லைங்க எங்க வீட்டுல இல்ல பக்கத்து வீட்டுல இருக்குது, நாங்க போய் அங்க எடுத்துக்கிட்டு வந்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இதை வந்து அசைவம் சாப்பிட்ருக்கணும், மாதவிடாய் காலத்துல எல்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. இதை வந்து நம்ம பூஜை அறையிலையும் செய்ய போறது இல்லை. நம்ம வீட்டு ஹாலில் நீங்கள் ஒரு தட்டை எடுத்து அதில் அஞ்சு கற்பூரவள்ளி இலையை வச்சு அஞ்சு பச்சை கற்பூரத்தை வச்சு எரிக்க போகிறோம், அவ்வளவுதான். அதனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இதை வந்து வேற மதத்தினர் வந்து ட்ரை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ஒரு வழிபாடோ மந்திரங்களோ எதுவுமே கிடையாதுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண தடைகளையும் பண தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த கற்பூரவள்ளி இலைகளுக்கு உண்டு. இந்த கற்பூரவள்ளி இலைகளிலிருந்து வரக்கூடிய அந்த அமிலமானது நம்முடைய உடம்பிற்கும் சரி நம்முடைய வீட்டிற்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இதை மட்டும் நீங்க இன்று இரவு கூட நீங்க செய்யலாம். தூங்க போறதுக்கு முன்னாடி இதை எரிச்சிட்டு நீங்க போய் தூங்கலாம். இல்லை எங்களுக்கு வந்துட்டு காலையில நாங்க செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்பிடுவோம், அதனால நாங்கள் காலையில செய்யலாமான்னா செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தாங்க. இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. பண வரவுல பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒரு தொழில் செய்யற இடத்துல நீங்க செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அதிகமான லாபத்தை உண்டு பண்ணும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்தால். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வீடுகளில் செய்யும் போது உங்க கணவர் தான் வேலைக்கு போறாரு, நீங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்க கணவர் கையில பணம் புரள்வதை விட உங்க கையிலையும் சேர்ந்தே பணம் புழங்கக்கூடிய அளவுக்கு பண வரவை வந்து அதிகரிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.